தென்மதுரைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென் மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேயின்றது தேய்கின்றது பொன்மாழை நிலா en maduro என்ன கைகூடும் இந்த நீ நீசம் நாளும் வாழ்க தென்மதுரை வயதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது தேகின்றது பொன்மாலை நில தேயாத தென்மைய கொஞ்சும் ஒன்று மஞ்சள் மாலை மேலம் யாவும் கண்ணில் காலம் காலம் ஒன்று பூவை ஜோடி போட்டும் வைக்க மாமன் கல்வன் இங்கு நான் உன்னோடுதான் என் ஜீவன் நம் நீதானமா என்றாலும் மாறாதம்மா என்னாலும் இந்த நீ பாசம் நாளும் வாழ்க தென்மதுரை வைகை நதி நீ பா தமிழ் பாட்டு தேகின்றது தேகின்றது பொ மாலை நிலா தேயாதது நம் ஆசை நிலா இது வானம் போலே